அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வீட்டில் செல்வ செழிப்போடு வாழணும், எந்த வித எதிர்மறை சக்திகளும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, தெய்வ சக்தி வீட்டில் குடியேறணும், பணவரவு அதிகரிக்கணும், குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோங்க. இது எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்குரிய ஒரு எளிமையான நிலைவாசல் பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அந்த வீட்டோடைய நிலைவாசல் வழியாக தாங்க வரும். அப்படி நிலைவாசலின் வழியாக வரும்போது நன்மைகள் மட்டுமே உள்ளே வரணும், எந்த ஒரு தீய சக்திகளும் வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சில பரிகாரங்களை வந்து செய்வோம். அந்த வகையில் தான் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்கு வரவும், வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக இருக்கவும் தான் நாம் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் செஞ்சிங்கன்னா போதுங்க. இந்த பரிகாரத்தை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு உங்களுக்கு சிவப்பு நிற துணி ஒன்று வேணுங்க. இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு நிறம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவப்பு நிறமானது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குதுங்க. இந்த சிவப்பு நிற துணியில் வந்து நீங்கள் மொட்டு உடையாத அஞ்சு கிராம்பு வந்து வச்சுக்கோங்க. அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கை வந்து குபேரருக்கு உரிய ஒரு எண்ணிக்கையாக இருக்குது. அடுத்ததாக நீங்கள் இதில் ஒரு மூன்று பட்டை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் ரெண்டு துண்டு பச்சை கற்பூரத்தை வந்து வச்சுக்கோங்க. இந்த கிராம்பு, பட்டை, பச்சை கற்பூரம் இது எல்லாமே வந்து ரொம்பவும் வாசம் மிகுந்த பொருட்களாக இருக்குதுங்க. இந்த வாசம் வீசும் இடத்துல மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதை நீங்கள் ஒரு மூட்டையாக சேர்த்து பச்சை நிற நூலில் தான் நீங்கள் கட்டணும். பச்சை நிறம் அப்படின்றது குபேர பகவானுக்குரிய அம்சமாகவே இருக்குதுங்க. பச்சை நிற நூல் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் மஞ்சள் நிற நூலை கூட பயன்படுத்திக்கலாம். இப்படி வந்து நீங்கள் இதை மூட்டையாக கட்டி நீங்கள் வந்து உங்களுடைய நிலைவாசலில் கட்டணுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுலேயும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஹோரையில் நீங்கள் வந்து இதை செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுது காலையில் ஆறு டு ஏழு, இரவு வந்து எட்டு டு ஒன்பது இந்த ரே நேரத்தில் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி மூ மூட்டையை வந்து தயார் செஞ்சு உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக நீங்கள் கட்டணுங்க. நீங்கள் வந்து தினமும் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது நீங்கள் இதுக்குமே ஊதுபத்தி சாம்பிராணி காட்டி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரணும். அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த மூட்டையை வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாராகவே பாவித்து நீங்கள் வந்து தூபம் போட்டுட்டு வாங்க. அப்படி நீங்கள் தூபம் போட்டுட்டு வரும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது பெருக ஆரம்பிக்குங்க. உங்கள் வீட்டு நிலைவாசல் வழியாக நல்ல சக்திகள் மட்டுமே உள்ளே வரும். உங்கள் வீட்டில் வந்து தெய்வ சக்தி தெய்வ கடாட்சமும் நிறைந்து இருக்குங்க.
பண கஷ்டம் அப்படின்றது வரவே வராது. உங்கள் குடும்பமும் நல்ல ஒற்றுமையாக இருக்கும். எந்த ஒரு சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் உங்கள் குடும்பமும் நல்ல ஒற்றுமையோடு இருக்குங்க. இது வந்து நிறைய பணக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகாரமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளை வந்து நம்ம பரிபூரணமாக பெறணும் அப்படிங்கும் பொழுது இந்த மூட்டையை வந்து நீங்கள் ஒரு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் புது துணியே வாங்கி நீங்கள் இந்த மாதிரி மூட்டை தயார் செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் வெளிப்புறமாக நீங்கள் கட்டிட்டு வாங்க. இப்படி நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை கட்டிட்டு வர வர உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன மாற்றம் தான் நமக்கு பெரிய அளவில் நன்மைகளை வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.